நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 31/8/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:04. இன்று திதி அதிகாலை 4:42 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்றிரவு 10:14 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் இன்று இரவு 8:09 வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் மாலை 4:59 வரை கரசைகரணம், பின்பு வணிசைகரணம். அமிர்தாதி யோகம் இரவு 10:14 வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். nalaneram பகல் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. இரவு 9:30 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்றிரவு 10:14 வரை மூலம், பின்பு பூராடம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு, அதாவது கண்ணு இரண்டு கண்ணும் திறக்கவில்லை. ஜீவன் பார்த்தீங்கன்னா அரை ஜீவன் தான் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷம் சிறப்பான ஒரு நாள். இன்றைய நாள் சிவபெருமான் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. ஏற்கனவே பிரதோஷ வழிபாடை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அதனால நம்ம விருப்பப்படி எது ஒன்றாலும் செய்யலாம். அதாவது அபிஷேக பொருட்கள் எதையாவது நம்ம செய்துக்கிட்டே இருக்கலாம், சரிங்களா? அதே போல இன்னொரு விஷயம் நான் சொல்ல போறேன். 7 தலைமுறை பாவங்களை போக்கும் பரிகாரம் என்ன அப்படின்றத ஒன்று சொல்ல போறேன். அதை செய்யுங்க. 7 தலைமுறை. இதுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. அந்த கர்மா போக்குறதுக்கு அது தனி வீடியோ போட போறேன். அதை நீங்க கேட்டு அதுக்கு தகுந்த ஒரு கோவிலையும் நான் சொல்ல போறேன். அந்த கோவிலுக்கு சென்று உங்க கர்மாக்களை தீருங்க. அங்க போயிட்டு வந்தாலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அது என்னன்றதை நான் போடுறேன், அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கன்னியில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் மாந்தி பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று, மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கடகத்தில் சந்திர பகவானும் புத பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். சரி, இன்றைய தினம் சனி பிரதோஷம். பிரதோஷ வழிபாடு எல்லோரும் செய்யுங்கள். முக்கியமா 2 பொருள் முக்கியமா வாங்கி கொடுங்க. என்னன்னா, ஒண்ணு வில்வம், வில்வம் கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். இரண்டாவது தேன். எல்லாரும் பால் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. எல்லாரும் அது பொதுவாக செய்யக்கூடிய ஒரு தன்மை. பொதுவாக செய்யறதுக்கும் ஸ்பெசிஃபிக்காக செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அதை செய்யும் போது நம்ம தேன் ஏன் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அது இனிப்பு தானே. தேன் 1000 தேனீக்கள் கொண்டு அது ஒவ்வொரு மகரந்த பூக்களிலிருந்து அந்த மகரந்த சேர்க்கையை கொண்டு வந்து தேனாக ஆக்கி கொடுப்பது. அப்போ நம்ம சிவபெருமானுக்கு அந்த தேனால் அபிஷேகம் செய்யும் போது 1000 தேனீக்கள் ஒன்று கூடி சேர்ப்பது போல் நம்ம குடும்பமும் ஒன்று கூடி ஒத்துமையாக இருக்கும். அதனாலதான் சொன்னது தேனை அபிஷேகத்துக்கு கொடுங்க. இந்த ரெண்டு பொருள் முக்கியமானது, சரிங்களா? சரி, இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசம்பு மட்டும் கொண்டு போங்க. அதே மாதிரி இன்னைக்கு வழிபாடு சிவபெருமான் வழிபாடும் செய்யுங்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கண் திருஷ்டி பொடி, கல்லடி பட்டாலும் படலாம் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்கின்ற ஒரு பழமொழியில் அது உண்மைதான். நிறைய அனுபவபூர்வமாக அது அடிபட்டிருக்க. அதனால தான் எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் செய்யறது. அதே போல் ஐஸ்வர்ய பொடி, குல தெய்வம் நிறைய பேருக்கு வீட்டில் நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் தெய்வம் இருக்கான்னு கேட்டால் தெய்வமே இருக்காது, எல்லாம் வாசல்லே நிற்கும். அந்த தெய்வங்களெல்லாம் உள்ள அழைப்பதற்கான ஒரு எந்திரம் தான் அது. அதே போல் தன விருத்தி, தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, தன வரவு, பண வரவு, படிக்கிற பிள்ளைகளுக்கு, அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை, இதுக்கு எந்திரங்கள் தாய்த்து கொடுக்கப்படும். வேணுன்றவங்க அணுகலாம். சரி, இப்பொழுது 7 தலைமுறை பாவங்களை போக்கக்கூடிய ஒரு பரிகாரம் என்ன, எப்படி அப்படின்னா, ஒருவர் பார்த்தீங்கன்னா 7 தலைமுறைக்கு செய்த பாவங்களும் இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் என அனைத்தும் தீருவதற்கு இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்று பச்சரிசியை ஒரு கையில், நான் டைரக்டா பரிகாரத்துக்கே வந்துடுறேன். சனிக்கிழமை அன்று பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி நல்லா பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயக பெருமானை 3 சுற்று சுற்றிவிட்டு அந்த அரிசியை விநாயகரை சுற்றி போட்டால் அதை எறும்புகள் தூக்கி செல்லும். சரிங்களா? அப்படி தூக்கி சென்றாலே நமது பாவங்களில் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும். அப்படி தூக்கி சென்ற பச்சரிசி மாவை எறும்புகள் தமது மழைக்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்ளும்.
எப்படி அப்படின்னா, எறும்பின் எச்சில் இருக்கு இல்லைங்களா, அந்த எச்சில் அரிசி மாவு மீது பட்டதும் அதன் கெடும் தன்மையை நீங்கி விடுமா. இந்த பச்சரிசி மாவை சாப்பிடுவதற்கு அவை 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். எப்படி இந்த 2.5 வருடம்னா என்ன? ஏழரை நாட்டு சனின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொல்லும்போது 2.5 வருடம் விரயச்சனி, 2.5 வருடம் ஜென்ம சனி, 2.5 வருடம் பாதசனி. அப்ப அந்த 2.5 வருட காலங்கள் வரை எறும்பு கூட்டில் இருப்பதை இந்த 30 முக்கோடி தேவர்களும் கவனித்துக் கொண்டிருப்பார்களாம். இந்த 2.5 ஆண்டிற்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்படி மாறியதும் அது வலு இழந்து போய்விடும். இதனால் நாம் அடிக்கடி பச்சரிசி மாவினை எறும்புக்கு உணவாக போட வேண்டும். ஓர் எறும்பு சாப்பிட்டால் 108 பிராமணர்கள் சாப்பிடுவதற்கு சமம். இதனால சனி பகவானின் தொல்லைகள் கூட நம்மை தாக்காதாம். எப்படி ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி மகாதிசை, எல்லா சனி தோஷமும் இதில் அடங்கும். சரிங்களா? அதனால நாளைய தினம் பிரதோஷம் பிளஸ் சனிக்கிழமை, எப்படிப்பட்ட நாள் பாருங்க. அதனால திரையோதசி திதி இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நான் போடுற ஒவ்வொரு பரிகாரமும் சக்தி வாய்ந்தது. இதையெல்லாம் செய்து வந்தாலே உங்களுடைய முன்வினை கர்மா, 7 ஜென்மங்கள் செய்த பாவங்கள், இந்த ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த கர்மாக்கள் எல்லாம் விலகி நன்மை நடக்கும். அதே போல நான் தனி வீடியோ ஒன்று போட போறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நாளைய தினம் அதை சொல்லி தனியா போட போறேன். எப்படின்னா, கர்மானா என்ன? ஒருத்தருடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா கார் இருக்கும், பங்களா இருக்கும், பணம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அந்த வீட்டுல நிம்மதின்றது இருக்காது. ஒரு குழந்தை வாரிசு இருக்காது. அதெல்லாம் என்ன அப்படின்னு இப்ப 4 தலைமுறைக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா, ஒரு தாத்தா இருக்காருன்னா 4 தலைமுறை கழிச்சு அதே அந்த வீட்டுல பிறக்கின்ற பிள்ளைக்கு அதே போல இருக்கும், மாறவே மாறாது. அது பாருங்க, அது நான் நல்ல விளக்கமா சொல்றேன் நானு, அப்ப தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களை, வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தன்மை. மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி விவசாய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நன்மைகள் நடக்கும், ஒத்துழைப்பு கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனை மனதளவில் நல்ல உத்வேகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். வீடு மனை சார்ந்த செயல்பாட்டில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள்லாம் மேம்படும்.
முதலீடு சார்ந்த விஷயத்துல மட்டும் சிந்தித்து முதலீடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் குறையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வேலையில உத்தியோகத்துல இருந்து வந்த பொறுப்புகள் எல்லாம் இன்னைக்கு அதிகமா இருந்த வேலை பளுவெல்லாம் இன்னைக்கு குறையும். மனசுல ஒரு புதிய எண்ணங்கள்லாம் தோன்றும். அரசு சார்ந்த செயல்பாட்டுல நல்ல ஆதாயமும் வருமானமும் கிடைக்கின்ற ஒரு நாள். அக்கம் பக்கம் வீட்டாரை ஆதரவெல்லாம் பெருகும். பாகப்பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். அதே போல இன்றைய நாள் சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பொறுப்புகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கின்ற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை. உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு தாமதமாக தான் கிடைக்கும். நண்பர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். நீங்க வேலை செய்யும் இடத்தில், உத்தியோகத்தில், பணியில் உங்களுக்கு சக ஊழியர்கள்லாம் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். இழுபறியா இருந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. முக்கியமான பொருட்கள் மீது கவனத்தோட இன்னைக்கு இருங்க. அதாவது கண்ணாடி பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள், அதன் மீதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய நாள் எது செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் இன்னல்கள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்கார ஆதரவான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமூக பணிகள்ல அலைச்சல்கள் ஏற்படும். புதிய முதலீடுல சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் தேவையற்ற விவாதங்கள்லாம் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மை. வியாபாரத்துல கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்களோட இருப்பவர் எண்ணங்களை அறிந்து செயல்படும். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் மனதில் ஏற்படும். உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மன தெளிவோடு இன்னைக்கு எதையும் செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு விரயமும் இருக்கும், வருவாயும் இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. உங்க ராசி அதிபதி சூரியன் உங்க ராசிக்குள்ளாரே இருக்கிறார். அதனால ரொம்ப கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல பிரச்சனைகள்லாம் குறையும். அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகளும் குறையும். கல்வியில கொஞ்சம் கவனத்தோட படிங்க மாணவர்கள். நெருக்கமானவர்களும் சேமிப்புகள்லாம் விலகும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் அறிமுகம் ஏற்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்புகள்லாம் கிடைக்கும். திடீர் பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, இசையின் எட்டாமின் அசுநேரம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும். மகம் நட்சத்திரக்காரர்கள் விழிப்புணர்வு தேவை. பூரம் நட்சத்திரக்காரர் சேமிப்புகள்லாம் குறையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் நல்ல மாற்றமான சூழலாக ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். தாய்மாமன் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு மேன்மையும் பொறுப்புகளும் மேம்படக்கூடிய ஒரு நாள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். சகோதரர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளாம் நிறைவேற்றுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். கால்நடை சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும். வாகன மாற்ற முயற்சிகள் கைகூடும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலையெல்லாம் நிலவக்கூடிய ஒரு தன்மை. குடும்ப பெரியோர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். செலவுகள் இன்னைக்கு இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. வரவும் இருக்கும், அதுக்கு ஏற்றாற் போல செலவும் இருக்கும். கணவன் மனைவியுடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்க வேண்டியது அவசியம். அதே போல ஆரோக்கியத்தையும் பார்த்துக்குங்க. இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர தெளிவுகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திர மந்தத்தன்மையெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு அரசு சார்ந்த துறையில சற்று பொறுமையோடு உங்களுடைய செயல்பாடு இருக்கணும். ஏன்னா ஜீவனஸ்தானத்திலே சூரிய பகவான், 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அரசு சார்ந்த விஷயம் உங்களுக்கு நன்மையாக தான் நடக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா பொறுமையா செயல்படணும். புதிய வண்டி வாகனம் வாங்குவது சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேலோங்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். தாய் தந்தை பற்றிய சிந்தனைகள்லாம் மேலோங்கும். இன்றைய நாள் முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்கள் இன்றைய தினம் மிக கவனமாக இருக்கணும். சந்திராசிரமம் இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிங்க. மனசுல நிறைய குழப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பெல்லாம் குறையும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வேலை பார்க்கும் இடத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். நிறைய தடைகள் இன்னைக்கு ஏற்படும். மறைமுகமான சில தடைகள். அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையெல்லாம் தாமதமாகக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதனால கவனமா இருங்க. இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால நிதானத்தோட பொறுமையோட இருங்க. மௌனமா இருந்துருங்க. எந்த பிரச்சனையும் வராது. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. பூராட நட்சத்திரம் அனுசரித்து செல்லுங்கள். உத்திராடம் நட்சத்திரம் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். திறமைக்கு உண்டான பாராட்டுகள்லாம் கிடைக்கும். பேச்சில பொறுமை தேவை. அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணம், அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள், இதிலெல்லாம் நீங்க ரொம்ப இன்னைக்கு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். புதிய செயல்களில் ஆர்வங்கள் ஏற்படும். கடன் நெருக்கடியெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். சுபகாரிய எண்ணம் சாதகமாக அமையும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனைகள் நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்து. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் எல்லா விதத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் கருத்து வேறுபாடுகளாக விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவரை தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். கடன் பிரச்சனைகளாக கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். வேலை மாற்றம் தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு சாதுரியம் இருக்கும். அந்த சாதுரியத்தால் அனைவரிடத்திலும் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணம். புதிய முடிவு எடுக்கிறதுக்கு கவனமா எடுங்க. அவசரப்பட்டு ஒரு சில விஷயத்தில் முடிவு எடுக்காதீங்க. அதனால அந்த முடிவு எடுக்கணும், புதுசா ஒரு முடிவு எடுக்கணும்னா பெரியோர்களை கேட்டு அவர்களுடைய ஆலோசனை கேட்டு அந்த முடிவை எடுத்தீங்கன்னா இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் சாந்தத்தோடு அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை, இசையின் ஐந்தாம் எண், அசினர் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள் எல்லாம் இன்றைய தினம் நிறைவேறும். சதயம் நட்சத்திர அனுபவங்கள், புதிய அனுபவங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமா இருங்க எந்த ஒரு விஷயத்திலும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் குறையும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். முயற்சிக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, ஊதியம். இப்போ ஒரு வேலையில செய்யறாங்கன்னா அந்த வேலை முயற்சி, சொந்த தொழில் செய்யறாங்கன்னா அதற்கு முயற்சி எடுத்தால் இன்றைய தினம் அதற்கு உண்டான ஊதியமும் அதற்கு உண்டான மேன்மையும் இன்னைக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்றைய நாள் முன்னேற்றம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்தும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார முயற்சிகள்லாம் கைகூடும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.